அனைவருக்கும் வணக்கம். நான் டாக்டர் நித்யானந்தா. மீண்டும் ஒரு பதிவில். இது ஒரு முக்கியமான பதிவு. வடமாகாணத்தில் இருக்கிற அனைத்து மாணவர்கள் ப- பரீட்சையில் சித்தியடைந்து வேலைக்கு காத்திருக்கும் மாணவர்களுக்கான மிக முக்கியமான பதிவு. இல்லை, போட்டி பரீட்சை இன்றி நேரடியாக தேர்ந்தெடுக்கப்பட போகின்ற ஒரு முறை தான் இந்த முறை அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு தாதியர்களுக்கான ப உள்சேர்ப்புக்காக விண்ணப்பங்கள் கோரப்பட்டுள்ளன. இ- இலங்கை பிரஜைகளிடமிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு பதினெட்டாம் தேதி ஏழாம் மாதம் ஜூலை மாதத்தில் இருந்து ஆகஸ்ட் மாதம் பன்னெண்டாம் தேதி வரை நீங்கள் விண்ணப்பங்களை சமர்ப்பிக்க முடியும். இந்த விண்ணப்பம் ச- சமர்ப்பிப்பதற்கான இறுதி நாள் பன்னிரெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு, அதாவது ஆகஸ்ட் மாதம் ம், ஆ, பன்னெண்டாம் தேதி. கல்வி தகுதி என்று நாங்கள் பார்க்கல, கல்வி தகுதி முக்கியமாக ஓஎல்ல தமிழ், கணிதம், ஆங்கிலம், விஞ்ஞானம் இந்த நாலு பாடங்களில் சி திறமை சித்தி இருக்கணும். உட்பட ஆறு பாடங்களில் சித்தி இருக்கணும். தமிழ், கணிதம், ஆங்கிலம், விஞ்ஞானம் இதில் சியோட மொத்தம் ஆறு பாடம் ஓஎல்ல சித்தி இருக்கணும். ஏஎல்ல பொறுத்தவரையில் ரெண்டா இது இந்த யாருக்கு இந்த சந்தர்ப்பம்ண்டா ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு, இருபத்தி ஓராம் ஆண்டு, இருபத்தி ரெண்டாம் ஆண்டு ஏஎல் பரீட்சையில் தோற்றிய அதில் சித்தியடைந்து வேறு இதுகள் கிடைக்காம இருக்கிறவர்களுக்கு தான் இது முக்கிய ஒரு சந்தர்ப்பம், அதிர்ஷ்டம். ஆனால் கணித பாட ஸ்ட்ரீம் அல்லது பயோ ஸ்ட்ரீம், மேத்ஸ் ஸ்ட்ரீமாக இருக்கணும் அல்லது பயோ ஸ்ட்ரீமில் படித்தாக்களாக இருக்கணும். இதில் இவர்கள் வந்து த்ரீ பாஸ் இருக்கணும். இதுதான் நாள் பன்னெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. இவர்கள் பதினெட்டு வயதை விட கூடியவர்களாக இருக்கணும். அதே இதில் இருபத்தெட்டு வயதை விட குறைந்தவர்களாக இருக்கணும். திருமணம் ஆகாதவராக இருக்க வேண்டும்.